பாசிட்டிவாக பேசல என்னென்ன கே ராமசாமி சொல்லி ஒரு பெரிய நடிகர் இருந்தார் அவர் ஒரு பாட்டு வேணாம்னு சொன்னாங்க நான் பாட மாட்டேன் இனி பாட மாட்டேன் இந்த பாட்டு ரொம்ப நெகட்டிவாக இருக்குது வேணாம் அப்படின்னாங்க அவர் நான் பாடிய ஆவின் பாடினார் அதை அவருக்கு கடைசி பாட்டு டிஎம் சவுந்தரராஜன் அவருடைய மிகச்சிறந்த பாடகர் ஒரே ரெண்டே ரெண்டு பாட்டு தான் அவர் கடைசி பாட்டாக போச்சு எது நான் ஒரு ராசி இல்லா ராஜான்ற பாட்டு அவர் கடைசி பாட்டாக போயி அது மாதிரி இந்த வார்த்தைகளே அப்படி செய்யும் அதனால் முடிந்த அளவுக்கு குழந்தைகளை காலையில் எழுப்பும் போது உற்சாகமாக எழுப்புங்கள்ன்றாங்க எப்படி எழுப்பணுமா எந்திரிங்க நாகப்பட்டினம் கமிஷனர் எந்திரிங்க வேளாங்கண்ணி கமிஷனர் எந்திரிங்க கலெக்டர் எந்திரிங்க சொல்லணுமா அப்போ தான் அவனுக்கு ஒரு பாசிட்டிவாக காலையிலே நம்ம காலையில் எப்படி எழுப்புறோம் குழந்தைய எந்திரி எருமை அப்படி அவன் எரும மாதிரியே தெரிப்பேன் படிடா படிப்பங்கழுது என்னத்தை படித்தேன் வெளிநாட்டில் பாருங்க தாமஸ் ஆல்வ எடிசன் வந்து ஆயிரத்தி இரநூறு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு எப்படி தெரியுமா இந்த விஷயத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன் ஸ்கூலில் சேர்த்து வராங்க எடிசனுடைய அம்மா ஸ்கூல் வாத்தியார் பார்க்குறாரு ஒரு வாரம் கழித்து ஒரு பேப்பரில் அந்த எடிஷன் எழுதி கொடுக்குறார் அது அவங்க அம்மா வீட்டில் வாங்கி பார்க்குறாங்க அம்மா என்னம்மா சார் எழுதியிருக்காங்கன்னு கேட்குறா எடிஷன் அதில் என்ன எழுதியிருக்கு தெரியுமா இந்த பையன் மூளை வளர்ச்சி இல்லாதவன் முட்டால் இவனுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க முடியாது சொல்லிக் கொடுத்தாலும் புரியாதுன்னு எழுதி கொடுத்துருக்கான் இதை போய் அவன்கிட்ட சொல்ல முடியுமா டே நீ பெரிய அறிவியாளி அம்டா உனக்கு சொல்லித் வாத்தியார்க்கே அறிவு இல்லையா என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு அந்த பேப்பர் மடித்து புக்கில் வச்சுட்டு அம்மாவே தன்னுடைய எடிஷனுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அம்மாலாம் இறந்த பின்னாடி நிறைய கண்டுபிடிப்பில் கண்டுபிடிச்சிட்டாரு இந்த லைட்டு கண்டுபிடிச்சது சினிமா கண்டுபிடிச்சது எல்லாம் அவர் தான் இத்தனை கண்டுபிடிப்பில் கண்டுபிடிச்சா கூட அந்த வீடு ஷிஃப்ட் பண்ணுறப்ப அந்த பேப்பர் அந்த புத்தகத்துக்குள்ள அந்த பேப்பர் எடுத்து பார்க்குறாரு எடிஷன் எதற்கும் லாய் கட்டுறவன் இவன் ஒரு முட்டால் இவனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது அதை பார்க்குறான் இவ்வளோ நெகட்டிவான விஷயத்தை அம்மா அம்மா எவ்வளோ பாசிட்டிவாக சொல்லிக் கொடுத்து இன்றைக்கி இவ்வளோ எவ்வளோ கொண்டு வந்துருக்காங்களே நம்மளா வந்து என்ன செய்வோம் வாத்தியார் சொன்ன மாதிரியே இருக்க வரும் வெளிநாட்டை இத்தனை அறிஞர் விஞ்ஞானி இருக்கானே என்ன அர்த்தம் போட்டி ஓட்டுட்டு எனர்ஜி சொல்கிறாங்க எனர்ச்சியை வளர்க்குறாங்க பயம் பிறந்தோன்னா வெளிநாட்டில் சொல்லுவாங்களாம் நம்மளுக்கு பிரதமர் பதந்துட்டுட்டான் உடனே அம்மா அப்படி சொல்லுவாங்க சயின்டிஸ்ட் பிறந்துட்டேன்னு சொல்லுவோம் போட்டி ஓட்டுட்டு வளர்க்குறது நம்ம ஊரில் ஒரு பயம் பிறந்தோன்னா அம்மா சொல்லுவேன் எனக்கு கொல்லியோடய பயம் பிறந்துட்டான் உடனே அப்பா என்னை பிச்சை எடுத்து கூட கஞ்சி ஊற்றுவேன் கொல்லியும் போட்டு பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்தால் பிச்சை தான் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதா அதனால் பாசிட்டிவாக சொல்லுங்கள் இதே உள்ள மகிழ்ச்சியாக இருங்கள் சந்தோஷமாக இருங்கள் ரொம்ப அருமையான வாய்ப்பு அழகான மோகங்களை பார்த்து எனக்கு உற்சாகம் கிடைத்தது எப்போயுமே இறைவன் உங்களுக்கு இந்த மகிழ்ச்சியை தொடர்ச்சியாக கொடுக்கட்டும் துண்டு பண்ணுவதில் வாழ்க்கை உண்டு பண்ணுவது பண்ணுவாங்க விதைப்பதில் வாழ்க்கை அன்பை விதைப்பது தான் வாழ்க்கையை பண்ணுவாங்க அது மாதிரி எப்போயுமே அன்பாவே சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவே இருப்போம் மகிழ்ச்சி எல்லா இடத்துலையும் பெருகட்டும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிறந்த தாய் அள வைக்கிறோம் இறந்த முன்னாடி சொந்தங்கள்லாம் அள வைக்கிறோம் இருக்கும்போதாவது மற்றவர்கள் என்ற நோக்கத்தில் தான் இன்னைக்கு நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கூடிய ஒரு ஏற்பாடு பிறக்கும்போது தாயை அளவைத்து பிறக்க வேண்டும் ஒரு குழந்தை இறக்கும்போது ஊறவே அளவைத்து இறக்க வேண்டும் ஐயோ போயிட்டானேன்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையட்டும் இதே மாதிரி புத்தக ஒவ்வொரு ஆண்டும் நல்ல அறிவுஜீவிகளாக வளர்வுக்கு பெரிய பேச்சாளராக வந்து பேச்சு அந்த பேச்செல்லாம் கேட்டு அறிவுஜீவிகளாக நாகை மாவட்டம் விளங்கணும் அதற்கு என்னுடைய அன்பான நன்றியும் அன்பையும் சொல்லி உங்கள் அன்போடு விடைபெறுகிறேன் நன்றி நன்றி வணக்கம்